ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர்றேன் என்றவாறே அம்மா வெளியேறியதும் வாசு கோபத்தோடு மனைவி பானுவிடம் சத்தம் போட்டான். காலங்காத்தால வயசானவங்களை பட்டினியாவா வெளியே அனுப்புறது? டீபன் சாப்பிட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டியா? வீட்ல என்ன நடக்குதுன்னு தெரியாம ஒரு ஆம்பளை கத்தக்கூடாது. டாக்டர் அவங்கள வெறும் வயித்தோட தான் வரச் சொல்லியிருக்கிறார். ஏதோ டெஸ்ட் எடுக்கணுமாம், அதான் சாப்பிடாம போறாங்க. இதைக்கெல்லாம் கேட்டதும் வாசுவின் கோபம் இன்னும் வீரியம் ஏறியது. வெளியே எட்டி பார்த்தான். அம்மா திருமுனையை எட்டியிருந்தாள். வேகமாக பைக்கில் சென்று அம்மாவை பிடித்தான். அம்மா, ஒரு நிமிஷம் நில்லு. ஹோட்டல்ல இட்லி வாங்கித் தர்றேன். டாக்டரை பார்த்ததும் சாப்பிட்டுட்டு நிதானமா வீட்டுக்கு வா. பட்டினி கிடந்தா உனக்கு தலை சுத்தும். அம்மா சைக்கிளை பிடித்தபடி நிதானமாக கேட்டாள். வீடல் என்ன நடக்குதுன்னு நீ கவனிக்கவே மாட்டியா? ஹோட்டல் இட்லிய வாங்கித் தர்றேன்னு இப்படி ஓடி வர்றியே. அப்போ பானு டீபன் பாக்ஸ்ல கொடுத்து அனுப்பின இந்த வீட்டு இட்லியை என்ன செய்யறது? வாசு வழிந்தபடி நின்றான்.